ஏழுமலைன்னு சொல்லிட்டு இந்த கோயில் மேலே போயிட்டேன். இதுக்கப்புறம் இது பக்கத்துலேயே ஒட்டி வள்ளிமலைன்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக வேன் வர்ற ரூட் வழியாக தான் நம்ம கீழே இறங்கணும். அப்போ தான் அந்த வள்ளிமலைக்கு போக முடியும். ஸோ அந்த ரூட்டில் தான் லைக் இந்த மாதிரி. ஆனால் இந்த ரூட்டில் எப்படி எந்த கியரில் ஃபஸ்ட் கியரில் வந்திருப்பாங்களா மேலே எப்படி வந்திருப்பாங்கன்னு தெரில. இந்த இடத்துல வண்டி ஏறி வந்திருக்கு. அது வேன் போகிற ரூட் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே கீழே போயிடும். இந்த வள்ளிமலைன்னு போட்டிருக்கு பாருங்க, ஒரு கிலோமீட்ரு லெஃப்ட் சைடு உள்ளே போகணும். அதே மாதிரி காட்டு வழி. லைக் இதையும் உள்ளே போய் பார்த்துட்டோம்னா வந்ததுக்கு இதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரி இருக்கும். உள்ளே போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. பாதை எப்பயும் போல் கரடு முரடாக தான் இருக்க போகுது, தெரிஞ்ச விஷயம். லைக் படிக்கட்டு இல்லை போல இருக்கே, இப்படி தான் இருக்கா எல்லாமே ஃபுல்லாகவே
ம். ஓ, உங்களை அப்படியெல்லாம் கரடு முரடு தான்.
கரடு முரடு தானா? சரி ஓகே, 1 கிலோமீட்டர் இப்படியே போகும்.
எப்படியும் முக்கால் மணி நேரம் ஆகும் நடந்து போ.
அப்படியா? சரி ஓகே, அப்படின்னா எனக்கு 1 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். சரி ஓகேண்ணா. இவர் மட்டும்தான், இவரை வச்சு மட்டும்தான் இதுக்கு வந்து போக முடியும், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது, நினச்ச மாதிரி ஈஸி கிடையாது. உள்ளே போக போக வழி போய்கிட்டே இருக்குது. ஏதோ அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. லைக் என்ன சொல்கிறதுனா, ஒரு உச்சி மலையிலேருந்து கீழே வந்து உள்ள டீப் டவுனாக ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட பாருங்க, லைக் மேலே கோயிலுக்கு போகிறதுக்கு மலை ஏறணும், திரும்பி மலையிலேருந்து கீழே இறங்கி ஒரு லெஃப்ட் டேர்ன் ஒன்று வந்துச்சு. அதுக்குள்ளே கீழே டவுனாக ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். கோயில் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது, போய் பார்க்கலாம். நிறைய வீடியோஸில் வந்து லைக் வந்து பழனிக்கு போகும்போது வள்ளி கோயில் வந்து போகிற வழியிலே இருக்குது. ஸோ அதே மாதிரி நினச்சிட்டு போகிற வழியிலே இருக்கும் போல் அப்படின்னு நினச்சா, மலை ஏறிட்டு ஒரு 200 மீட்டர் லைட்டாக லெஃப்ட் சைடு கீழே இறங்கி அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் வந்து உள்ளே போகணும், காட்டுக்குள்ளே போகிற மாதிரி. இந்த மாதிரி எந்த முருகன் கோயிலையும் நான் பார்த்ததில்லை, இதுதான் புதுசு. விஷயம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து முடி காணிக்கை பற்றி பேசுவார், அதெல்லாம் தேவையில்லாத விஷயம்னு. ஆனால் முடி காணிக்கை வந்து எதுக்கு கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சனோட அகங்காரம், தலைக்கணம் இதெல்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய முடியை காணிக்கையாக கொடுத்து, ஏன்னா முடி பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ஒரு மனுஷனுக்கு அழகு. அது இல்லைன்னா அந்த அழகு நம்மக்கிட்டேருந்து போன மாதிரி கிட்டத்தட்ட அதுதான் நான் மீனிங். ஸோ நம்ம அழகு வந்து இதனால் எனக்கு ஈகோ, அகங்காரம், அகந்தை எதுவுமே எனக்கு இல்லை கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடியை காணிக்கையாக கடவுளுக்கு கொடுக்குறோம். லைக் that அந்த மாதிரி மீனிங் தான் நான் நினைக்கிறேன், எனக்கு நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும். அடர்ந்த காடுன்னு சொன்னேன் இல்லையா, ஏன் சொன்னேன்னு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளே இதுக்குள்ளே விழுந்தோம்னா அவ்வளோதான், திக்கு தசை தெரியாமல் உள்ளவே மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதுதான். இதுதான் வீரப்பழம். சீசன் முடிஞ்சதுன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ஃபுல்லாக இந்த பழம் தான் கீழே கொட்டி போய் கிடக்குது. மேலே பார்த்தீங்கன்னா மரம் இருக்குது, டேஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா பாலப்பழம் வீரப்பழம்னு சொல்லிட்டு ஊரில் வரும். ஸ்ரீலங்காவில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வா, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 19 வருஷம் ஆச்சு இதை டேஸ்ட் பண்ணி. மறுபடியும் வாயில் வைக்கும்போது அந்த டேஸ்ட்டு மறுபடியும் ரிமைண்ட் ஆகும்போது நல்லாயிருக்கு. இந்த நியூரான்ஸ் வந்து இந்த பழைய விஷயத்தை ரிமைண்ட் பண்ணுது இல்லையா, அப்போது கிடைக்கிற ஃபீலிங்கே வேறு மாதிரி. பழம் வந்து எப்படி கண்டுபிடிச்சேன்னா, நடந்து வர்றேன் கரெக்டாக கால் மேலே விழுது. என்னடா இது எங்கேயோ பார்த்த பழம் மாதிரி இருக்குன்னு வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்தா வீரப்பழம். என்னவோ தெரில, ஸ்பாட்லேயே நான் ஒன்று ஏங்கிட்டு இருப்பேன், என்னடா இது கிடைக்கலேன்னு சொல்லிட்டு. ஆனால் அது கரெக்டாக கொஞ்ச நேரத்தில் கிடச்சிது. என்ன இதுன்னு தெரில, ஒரு 1 வீக் அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. மரத்துக்கு மேலே ஏறி பழம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ தான் நான் அதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா. ஸோ நான் அதே மாதிரி பாலப்பழமும் கேட்டேன். அது வந்து வன்னி சைடு தான், அதான் யாழ்ப்பாணம் சைடு இருக்கு இல்லையா, நம்ம போனோம் இல்லையா வன்னிக்கு, அந்த மாமரம் கண்ணுவாங்க, அந்த இடத்துல தான் பாலப்பழம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் அதை தான் நினச்சிட்டு இருந்தேன், அப்படியே பாலப்பழமும் கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே, அது அப்படியே தேன் மாதிரி இருக்கும் வாயில் வச்சா. அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த பழத்தை. வழி பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி இறங்குது, ஒரு வாட்டி ஏறுது, மறுபடியும் இறங்குது, ஏற்ற இறக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட வாழ்க்கை மாதிரி தான். நம்ம ஒரு டைமில் அப்பில் இருப்போம், ஒரு டைமில் டவுனில் இருப்போம். அதே மாதிரி தான் இந்த பாதையும் போயிட்டுருக்கு. இப்போ வந்திருக்கிறது புது விதமான பாதை மாதிரி இருக்குது. முன்னாடி கொஞ்சம் மண் கல் கால் வைக்க கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே பாறையாக இருக்குது ஏறுற இடம். எனக்கு தெரிஞ்சு நான் மேலே ரீச் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். மேலே போய் பார்ப்போம். மேலே ஏறி வந்துட்டோம். முன்னாடி தெர்றாரு இல்லையா, இவரோட ஹெல்ப் இல்லைன்னா ஏறி இருக்க முடியாது. வேறு கட்டை மாற்றிட்டேன். லைக் 7 ஷேப்பில் இருந்ததுனால ரெண்டு கையும் யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக ஏற முடிஞ்சுது. ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்க போல். ஆக்சுவலாக இதுக்கு மேலே ஒரு வழி போகுது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நேர்த்திக்கடன் வந்து பண்ணணும்னு சொன்னார் அண்ணா.
ஸோ இந்த வியூக்கு வரும்னு நினச்சி பார்க்கல. பட் இங்கே மேலே கோயில் இல்லை. பட் நேர்த்தி கடனுக்காக வருவாங்க. இதுதான் அந்த இடம். வள்ளிமலை கீழே தான் இருக்குது, கொஞ்சம் லைட்டாக இங்கேருந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் கோயில். ஓகே, இங்கே தான் வந்து கல் வைப்பாங்க வந்து நேர்த்தி கடனுக்காக. ஓ சரி, ஓகே. நம்ம இதோட இந்த பயணத்தை முடிக்க போகிறதில்ல. ஏன்னா சின்ன கதிர்காமம்னு சொல்லிட்டு வேற ஒரு இடமும் இருக்குது, அங்கேயும் போகணும். அங்கே போயிட்டு நான் இந்த விளாகை முடிக்க போகிறேன். இந்த தனிமை ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காற்று சும்மா நல்லா அடிக்குது, அதே நேரத்தில் வெயில் அடிக்குது. கிட்டத்தட்ட ஹெட்டனில் இருக்க அதே கதை தான் இங்கேயும். பட் இது குளிர் பிரதேசமே கிடையாது. அந்த ஏழுமலை கோயில் இங்கேன்னு தெரியும். லைக் ரெண்டுமே பக்கத்து பக்கத்து மலை தான். நான் ஏதோ ரொம்ப கீழே பள்ளத்தில் இருக்குன்னு நினச்சேன். பார்த்தா இது பள்ளம் மாதிரி போய் மறுபடியும் மேட்டுக்கு ஏறுற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் போகும்போது வண்டியில் போகிறதுனால என்ன மாதிரி இருக்குது, டவுன் சைடா.
ඩබල් කප් එක ගැලවි.
තල්ලු වෙනවා.
கீழே இறங்கும்போது லேட் ஆகிறதுனால வண்டி பிடிச்சி கீழே போயாச்சு.
ආ
ஸோ வந்து நம்ம சீக்கிரமாக தீர்த்தத்தையும் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
ඔය කෙලින්ම අතහැරලාමයි බං.
நடந்து போனோம்னா கிட்டத்தட்ட 11 மணி 11:30 ஆயிரும்.
එකම එක්කෙනෙක්ගේ මරණ වෙන්න ඇති තාත්ති දුවන්නේ.
இப்போ போயும் பிடிக்க முடியலன்னா போகிறதுக்கே வேஸ்ட்டாகும்னு நினைக்கிறேன்.
පන්සලේ
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
පන්සලේ කලන්තේ එකම තමයි.
එකම තමයි යන්නේ. ඉතින් යාට මේ ගියරුත් ඕනේ නැහැ.
ரொம்ப பள்ளமாக இருக்குன்னு நினச்சதை விட.
අනිත් ගියත් එක වැඩකුත් නෑ.
වැඩකුත් නෑ.
ආදම්ම අරන් කරන්නේ.
ඒකට දාලා කමක් නෑ.
නෑ හැබැයි මෙහෙම තියෙන එක පහසුයි. අම්මෝ පඩියෙන් යන්න බෑ පඩි
ඔව්.
දැන් ඕන කෙනෙක්ට යන්න පුළුවන් අන්න ඒකයි.
පෙළේ. ඔව් පයින් යන්න කිලෝමීටර් 4ක් තියෙනවා.
මේව එච්චර අවුලක් නෑ තාත්තේ. හයිල
இப்போ இல்லை, இன்னொரு வெஹிக்கிள் வேறு.
මේවත් ඉතින් ෆෝර් වීල් තමයි අරන් තියෙන්නේ.
கடைசியில் நம்ம அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். இந்த வழியாக தான் ஏறி போனோம். வரும்போது மட்டும் வெஹிக்கிள் பிடிச்சி வந்துட்டோம். இதான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே போன கோயிலில் வந்து சாமி தீர்த்தம் ஆடும். ஸோ அதை பார்க்கலான்னு போகிறோம். லேட் ஆச்சுன்னா வேறு வழி இல்லை, தீர்த்தம் ஆடின அதே கங்கையில் குளிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஆக்சுவலாக சாமி வந்து தீர்த்தம் ஆடிட்டு போயிடுச்சு. ஸோ என்ன பண்ணலான்னா இப்போது நான் ஒரு குளியலை போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. காலையிலேயே 7 மணி குளித்தாச்சு. பட் இருந்தாலும் சாமி தீர்த்தம் ஆடினதுக்கு அப்புறமா குளிப்பாங்க, அது வந்து ஏதோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு விளாக்ல பார்க்கலாம்.